one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பத்தாம் அதிபதி பனிரெண்டு பாவங்களில் நின்றால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தொழில் அப்படின்னு எடுத்துருவாங்க. பத்தாம் இடத்தை வெறும் தொழிலாக மட்டும் பார்க்கக்கூடாது, அது ஸ்டேட்டஸ் கூட. அதே போல் கர்மஸ்தானம்னு சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய கடமைகளையும் குறிக்கக்கூடியது தான் இந்த பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது இன்னொரு இடத்துல கூட சொல்லுவாங்க, பத்தாம் இடத்துல ஒரு பாவக்கிரகங்கள் வலிமையான கிரகங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஏன்னா இந்த ஈம காரியங்களை செய்து முடிக்கிறதையும் குறிக்கக்கூடியது பத்தாம் இடம் தான். அதனால தான் அதுக்கு கர்மஸ்தானம்னு பேர். கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, பத்தாம் இடம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு அடுத்த வாரிசுகள் நல்ல மாதிரி கிடைக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பத்தாம் அதிபதி எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, பத்தாம் அதிபதி லக்னத்திலே இருந்தால், அதாவது ஒன்றாம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் தொழில் சிந்தனை மட்டும்தான் அவங்களுக்கு மேலோங்கிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த தொழில் இந்த இடத்துல பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இவங்களை பயன்படுத்திட்டு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லாது இவங்களை கமிஷன் ஏஜெண்ட்டாக போடலாம், வீட்டில் இருக்கிற இடத்துல இந்த சும்மா நிற்கிற நேரம் கூட யாரையாவது ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஆர்டர் பிடிக்க முடியுமா, ஏதாவது செய்ய முடியுமா, இப்படி பார்த்திங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் முழுக்கவே பார்த்திங்கன்னா தொழில் சிந்தனைகள் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பல பேர் இருக்கிற இடத்துல இருந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே ஏதாவது சம்பாரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்கிறது வேறு விஷயம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட எல்லாமே அதை சொல்கிறாங்கல்ல, அவங்க பிஸ்னஸ் தான் அவங்களுடைய முதல் மனைவி, தொழில் தான் அவங்களோட முதல் மனைவிங்கிறாங்கல்ல. அது மாதிரி பத்தாம் அதிபதி லக்னத்திலே இருந்தால் அவங்களோட சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தொழிலை சார்ந்தே இருக்கும், பிஸ்னஸை சார்ந்தே இருக்குங்கிறது ஒரு விஷயம். அடுத்து பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தால் இது ஒரு நல்ல அமைப்பு. ஏன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனத்தை தரக்கூடிய ஒரு இடம். பத்தாம் இடம்ங்கிறது நம்ம தொழிலுங்கிறோம். அப்போது குடும்பத்துக்குள்ளேயே சில தொழில்களை செய்ய வச்சுருவாங்க. வீட்டுக்குள்ளாரே ஒரே ஒரு மிஷினை போட்டு வேலை பார்ப்பாங்க, வீட்டுக்குள்ளாரே ஒரு சிஸ்டத்தை போட்டு வேலை பார்ப்பாங்க. தன கர்ம யோகம்னு இதை சொல்லுவாங்க. அப்போ என்ன தொழில் செய்தால் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வருவாய், தொழில் மூலமாக அவர்களுக்கு நல்ல வருவாயும் கிடைக்கும், ஒரு ஸ்டேட்டஸும் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழில் பாதிப்பு இல்லாமல் யாருக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வருவாய் கிடைச்சிக்கிட்டே இருக்குல்ல. ஏதாவது ஒரு தொழில் கிடைச்சிடும், தொழில் மூலமாக ஒரு வருவாய் கிடைக்குதுல்ல. இதெல்லாம் பத்தும் இரண்டும், அதாவது பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யாமல் அங்கங்கே மூவ் பண்ணி செய்கிற தொழில்கள் செய்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் கம்யூனிகேஷனுங்கிறோம்ல, இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் அதிக கவனம் செலுத்துவாங்க. அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டீலர்ஷிப்பு, ஏஜென்சி இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்து அந்த தொழில்களில் கவனம் செலுத்தி செய்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல ட்ராவல் ஏஜெண்ட்டாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல இந்த புரோக்கரேஜ் ஏஜென்சிலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். இந்த கமிஷன் தொழில் இந்த மாதிரி தொழில்கள் சம்மந்தப்பட்டு அது மூலமாக நல்ல லாபம் ஈட்டுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்.
அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால், பொதுவாக பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது பத்தாம் அதிபதி வந்து நாலாம் இடத்து கிரகத்துக்கு பகை இல்லாத இருக்கிற பட்சத்தில் பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட புதையல் யோகம்னு சொல்லுவாங்க, நிஷ்கல யோகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்வம், புகழ், செல்வாக்கு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட வளர வளர பார்த்திங்கன்னா அவங்க வந்து தொழில்லையும் ஸ்டேட்டஸ்லேயும் அவங்களுடைய சுற்றி இருக்கிற சொசைட்டிலையும் ஒரு உச்ச நிலையை பிடிச்சி வளர்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நாலும் பத்தும் சம்மந்தப்படும் போது தான், பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும்போது தான் நிறைய பார்த்திங்கன்னா இந்த கோயில்களுக்கெல்லாம் திருப்பணி செய்கிறவங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா கூட இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் தான் நிறைய பேர் செஞ்சு முடிப்பாங்க. இல்லைன்னா அதுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு ஏற்றுப்பாங்க. அரசியல் அந்த மாதிரி தொழில் எல்லா துறையிலுமே வந்து அவங்க வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வருவாங்க. ஒரு நல்ல நிலையை பிடிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்தது பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், பத்துங்கிறத தொழில்னு எடுக்கலாம், ஐந்துங்கிறத வந்து நம்ம குழந்தைகள் பார்க்குறோம். இந்த குழந்தைகளும் பார்த்திங்கன்னா தன்னுடைய தொழில்களில் ஈடுபடுத்தப்படணுங்கிறதுக்கு குழந்தைகளை நம்ம நல்ல பிஸ்னஸில் உள்ளவங்க தன்னோட பிஸ்னஸுக்கே தயார்படுத்துவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா பொழுதுபோக்குத்துறை சார்ந்த சில பேர் பார்த்திங்கன்னா சினிமா தேட்டரை கட்டி விட்டுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் அது இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த போட்டி பந்தயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இந்த பந்தயம் நடத்துவாங்க, அந்த பந்தயம் நடத்துவாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களை பயன்படுத்தி அல்லது உடல் நுணுக்கங்கள், இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள், இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி எப்படி முன்னுக்கு வர்றது, இந்த துறை மூலமாக எவ்வளோ, இன்னும் சொல்லப்போனால் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பொருள்களை விற்கிறது, உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்கிறது, பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொருட்களை விற்கிறது, இப்படியெல்லாம் பார்த்து அவங்க எடுப்பாங்க. சில பேர் வந்து நல்ல திரைப்படங்களை கூட தயாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இசை கச்சேரிகள் நடத்துகிற அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செய்வாங்க. அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தோடு தொடர்புடையது. ஐந்தாம் இடம்ங்கிறது உல்லாச சுற்றுலா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறோம். இந்த ப்ளஷர் ட்ரிப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அவர்கள் கூட இந்த பணிகளை செய்வாங்க. அது ஒரு வகையில் நல்லது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால், இப்போ பத்தாம் அதிபதிங்கிறது வந்து பத்தாம் இடத்தை தொழிலை குறிக்கிறோம், ஆறாம் இடத்தை வேலையை குறிக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கடனையும் குறிக்கக்கூடிய இடம் தானே. பொதுவாக பத்தாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு அல்ல. அவங்க குடும்பமான வரைக்கும் சுயதொழில் செய்கிறத விட்டுட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போய் யாரையாவது ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி செய்கிற வேலை, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய வேலை, இந்த மாதிரி வேலைகள் செய்தால் தான் நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தொழில் நிறுவனங்களுக்கெல்லாம் அந்த கடனை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறவங்க, தொழில் தகராறுகளை தீர்த்து வைக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் வந்து பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. சொந்த தொழில் செய்கிறது பெரிய அளவுக்கு இவங்களுக்கு கை கொடுக்காது. அதனால் கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக்கிட்டு அந்த வேலையிலேருந்து எப்படி வருவாயை ஈட்டி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுங்கிறத கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்து பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால், அதாவது வந்து இந்த இடத்துல ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ரெண்டுமே சுபக்கிரகமாக இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
என்னதான் இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் வரக்கூடிய மனைவி வந்து ஏதோ ஒரு தொழில் செய்யக்கூடிய குடும்பத்திலேருந்து வந்திருக்கலாம். ஒரு தொழில் சின்ன லெவலில் இருக்கக்கூடிய, இல்லை அவங்களே சுயதொழில் செய்கிறவர்களாக கூட இருக்கலாம். சில பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டே மார்க்கெட்டிங் பார்ப்பாங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணுவாங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த சேல்ஸ் எல்லாம் பண்ணி இந்த கைமாற்றி விடுறது, ஆர்டர் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்கல்ல. ஸோ பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் மனைவி மூலமாக ஒரு வருவாய் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு தொழிலை உருவாக்கி கொடுத்தோம்னா அவர்கள் வந்து அந்த தொழிலை கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பாங்கங்கிறது ஒரு மேலோட்டமான பலன் தான். இதை நம்ம டீப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மனைவி வந்து தொழிலை கவனிப்பவராக இருப்பார், ஏற்கனவே சுயதொழில் செய்கிறவர்களாக இருப்பாங்க. அப்படின்னா அவங்க மூலமாக நமக்கு வந்து தொழில் ரீதியாக ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்து பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், இப்போ பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பாக நம்ம சொல்ல முடியாது. இருந்தால் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு பாகங்கள் பிரிக்கிறது, இந்த பிரிவினை பாக பிரிவினை சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்து கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்கும். அடுத்தது இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மறைமுக தன வருவாய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இவர்கள் பார்த்திங்கன்னா எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. யாராவது ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்கன்னா அந்த வேலையோட இன்னொரு போர்ஷனை சப்கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து செஞ்சு கொடுக்கறது, அல்லது ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு கொடுத்து அது மூலமாக ஒரு கமிஷன் வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சால் தான் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவர்கள் வருவாயை ஈற்ற வருவாயில் கூட ஒரு பகுதியை வந்து தானமாக செய்தால் தான் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு ஏதோ வகையில் பிரித்து கொடுத்தா தான் இவர்களுக்கு வந்து தொழில் நல்லா நடக்கும். பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருமே தான் தனக்கு பெறக்கூடிய வருவாயில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி இருந்தால் தான் இவங்களுக்கு அப்பப்போ கிடைக்கக்கூடிய தொழில் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயும் நல்ல நிலையில் அமையுங்கிறத ரொம்ப பார்த்துக்கணும். அடுத்து பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், அதாவது ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் இடத்துல ஒன்பது இருக்கிறதுமே கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். பத்துங்கிறது தொழிலை குறிக்கிறது, ஒம்போதுங்கிறது பயணத்தை குறிக்கிறது இல்லையா? அப்போ பயணத்தை சார்ந்த தொழில்களை கையில் எடுத்து இந்த சேல்ஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்துருக்காங்களா. கண்ட்ரி ஹெட்லாம் இருப்பாங்க சேல்ஸுக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் இருப்பாங்க, ஊருக்கு ஊர் இந்த சேல்ஸுக்கு போகிறாங்கல்ல இவங்களுக்கு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய நம்ம டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபரை குறிக்கக்கூடிய இடம் ஒம்பது தான். அப்போ பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா ஒரு இடத்துல இருந்து நிலையாக வேலை செய்ய முடியாமல் அங்கங்கே அலையிற வேலை ஓகே, அப்படி இல்லைன்னா அடிக்கடி வேலையை மாற்றிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவர்களுக்கு தான் இது வந்து பெருசாக வேலை பார்க்கும். அப்படிங்கிறதுனால இந்த பத்து வந்து ஒம்போதாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பாக எடுக்க முடியாது. அதே சமயத்தில் இதை பெரிய நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கங்கே ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யாமல் மூவ் பண்ணிகிட்டே இருக்கிற வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அடுத்து பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே இருந்தால், பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு மேலோட்டமாக பார்த்தா கூட ஒரு சுபக்கிரகம் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது, அதே ஆதிபத்திய பெற்ற கிரகம் வந்து பத்தாம் இடத்துக்குரிய கிரகமும் சுபக்கிரகமாக வந்து அதே கிரகமே பத்தாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பாக நம்ம சொல்ல முடியாது.
அதை ஏன் சொல்ல முடியாதுன்னா, பத்தாம் இடத்துல வந்து ஒரு பாவி இருக்கணும் அல்லது ஒரு பாம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த இடத்துல பத்தாம் அதிபதி பாவக்கிரகமாக இருந்து பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா நல்ல சிறப்பை தரும். சுபக்கிரகமாக இருக்கிற பட்சத்தில் அதே பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஏற்கனவே பத்தாம் இடத்தை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால் பத்தாம் அதிபதி வந்து பாவக்கிரகமாக இருக்கிற இருக்கிற பட்சத்தில் அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். சுபக்கிரகமாக இருக்கிறவருக்கு அந்த அளவுக்கு பெரிய பலனை கொடுக்காது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதிங்கிறது பத்தாம் இடம் தொழில், பதினோராம் இடம் லாபம் இல்லையா? பத்தாம் அதிபதி வந்து பதினோராம் இடத்துல இருந்தால் தொழிலில் வந்து நிறைய லாபங்கள் பெருகும். என்ன தொழில் செய்தாலும் துலங்கும். நம்ம எந்த அளவுக்கு நமக்கு மற்றவர்களுடைய சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கும், தேவையான நிதி உதவிகள்லாம் நமக்கு கிடைக்கும். இது வந்து பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலமாக நல்ல லாபத்தை ஈட்டுவார்கள்ங்கிறது பொது கணக்கு. அதே சமயத்தில் இந்த பத்தாம் அதிபதி வந்து பதினோராம் இடத்துல இருந்து பதினோராம் இடம் லக்னத்துக்கு பாதகஸ்தானமாக இருந்தால் இந்த அளவுக்கு நம்ம பலன்களை எதிர்பார்க்க முடியாதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். அடுத்தது பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து நிறைய கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது பாதம் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது படுக்கை அறை இருக்கு இல்லையா, இந்த கால் சம்மந்தப்பட்ட செருப்பு, கொலுசு, இந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்கிறவங்க பன்னெண்டாம் இடம் படுக்கை அறை அப்படிங்கிறதுனால பெட்டு சம்மந்தப்பட்டது, தலையணை சம்மந்தப்பட்டது, பெட்ஷீட் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்த தொழில்களுக்கு இது நல்ல விஷயங்களை கொடுக்கும். கூடுமான வரைக்கும் பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் தொழில் ரீதியாக அதிக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வார்கள். சில பேருக்கு வந்து வேலை வந்து நிறைய இடங்களில் பாதிப்பாக இருக்குங்கிறதையும் இது ரெண்டு விதமான பலன்களையும் கொடுக்குங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.